Hi friends, Pandian store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோ அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போ இங்கே பாண்டியன் வந்து மயிலுக்கு ஆறுதல் சொல்லிட்டு ரூமுக்கு கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அக்கா அக்கா கூடவே இருங்க, நீங்கள் அக்காவை பார்த்துக்கோங்க, எனக்கு ஒரு வேலை இருக்குது, நான் வரேன் அப்படின்னு இங்கே ராஜு வந்து சொல்லிக்கிட்டு வந்து கிளம்புறாங்க. ஸோ அவங்க வந்துட்டு கோச்சிங் கிளாஸ்க்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இப்போது அதுக்கப்புறம் அவங்க கோச்சிங் கிளாஸ்க்கு கிளம்பி போயிடுறாங்க. இப்போது இங்கே எப்பயும் போல் வழக்கம் போல் கதிர் வந்துட்டு ராஜியை போயிட்டு கூட்டிகிட்டு வரலாம் அப்படியே காத்தோட்டமாக நடந்து அப்படின்னு சொல்லிட்டு எப்பயும் போல் பைக் எடுக்காமே வந்து அவர் நடந்து வந்து ராஜியை கூட்டிகிட்டு வர்றதுக்காக போய் அங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஓ இந்த பக்கம் வந்துட்டு இங்கே வடிவு இருந்துக்கிட்டு, எங்க எனக்கு வீட்டிலே இருக்க போர் அடிக்குது, என்னை எங்கேயாச்சும் கூட்டிகிட்டு போகிறீங்களா அப்படின்னு. என்ன வடிவு, எங்கே சொல்கிற, எங்கே கூட்டிகிட்டு போக சொல்கிற அப்படின்னு முத்துவேல் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இல்லைங்க சும்மா எங்கேயாச்சும் ரொம்ப தூரம்லாம் இல்லைங்க, வேணும்னா நம்ம மில் வரைக்கும் கூட்டிகிட்டு போயிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. என்ன மில்லுக்கா அப்படின்னு. ஆமாங்க சும்மா இங்கே இருக்குது போர் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரி வா, நானும் அங்கே ஒரு வேலையாக போக வேண்டியது இருக்குது, உன்னை கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்க இருங்க அத்தை கிட்ட சொல்லிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பத்தா கிட்ட சொல்லிட்டு முத்துவேலும் வடிவும் வந்து கிளம்பி போகிறாங்க. அதுக்கப்புறம் என்னத்தா என்ன வீட்டில் யாரையும் காணோம் அப்படின்னு சக்திவேல் வந்து கேட்குறாரு. ஒன்றும் இல்லைடா, அவங்க ரெண்டு பேரும் மில் வரைக்கும் போயிருக்காங்க அப்படின்னு. என்ன மில்லு வரைக்குமா, என்ன அதிசயமாக இருக்குது அப்படின்னு. அவ ஏதோ வீட்டில் இருக்க போர் அடிக்குதுன்னு போயிருக்காடா, என்னடா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் எல்லாரும் எங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு. இப்போ இங்கே இல்லை அத்தை, குமாரவேல் ஜெயிலேருந்து வந்ததுலேருந்து ஒரு மாதிரியாகவே இருக்கா, அடிக்கடிக்க ரூமுக்கு போய் படுத்துக்கிறான், தலைவலி, எனக்கு உடம்பு சரியில்லை, அப்படி இப்படி டயர்டாக இருக்குன்னே சொல்லிக்கிட்டு இருக்கான். அதான் டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வரலான்னு கூட்டிகிட்டு போகலான்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓ அப்படியா, சரி சரி கூட்டிகிட்டு போய் காட்டிட்டு வாங்க அப்படின்னு எங்கள் அப்பத்தாவுமே சொல்கிறாங்க. என்னடா குமார் போகலாமா அப்படின்னு. பா எதுக்குப்பா டாக்டரெல்லாம், நான் வேணான்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் தான் கேட்கவே மாட்டேன்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைடா நீ ஒரு மாதிரியாகவே இருக்க, நீ அமைதியாக அம்மா கூட வா, என்ன ஏதுன்னு போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு இங்கே மாறி வந்துட்டு சொல்லிட்டு அவங்கள வந்து குமாரவேலை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்க அத்தை கிட்ட சொல்லிட்டு இவங்க மூணு பேரும் வந்து வெளியில் கிளம்பிடுறாங்க. எல்லாருமே போயிட்டாங்க. இங்கே அப்போ தான் வந்து வீட்டில் தனியாக இருக்காங்க. ரொம்பவே வந்து அப்செட்டாக வந்து உட்காந்துட்ருக்காங்க. அதாவது சுகன்யா வந்து எங்கள் வீட்டில் மயிலுக்கு குழந்த கலைஞ்சிடுச்சு அப்படின்னு சொன்ன விஷயத்த நினச்சி கொஞ்சம் இவங்களுமே வருத்தப்பட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியே வந்துட்டு வெளியில் வராங்க. வீட்டிலே உட்காந்து போர் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து காத்தோட்டமாக உட்காந்துக்கிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே யாரையுமே காணுமே, என்னாச்சுன்னு தெரியலையே, எல்லாரும் வீட்டுக்குள்ளேயே முடங்கி உட்காந்துட்டாங்க போல இருக்கு. அப்போ தான் இங்கே வெளியே உட்காந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கு. ச்சே யாரையுமே வெளியில் காணோம், யாராச்சும் வெளியில் வந்தால் அவங்கக்கிட்ட கூப்பிட்டு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம், இந்த சுகன்யா உண்மையாக சொல்கிறாளா பொய் சொல்கிறாளேன்னு தெரியலையே அப்படின்னு எங்கள் அப்பத்தா வந்து யோசிச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது தான் அரிசியை கூட காணோமே அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது இங்கே இந்த பக்கம் கதிர் வந்துட்டு ராஜியை சென்டர்லேருந்து டியூஷன் சென்டர்லேருந்து கூட்டிகிட்டு வராங்க. அவங்க ரெண்டு பேரும் ஜாலியாக பேசிக்கிட்டே வராங்க. ராஜியுமே அப்போ தான் வெளியே உட்காந்துக்கிட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. இப்போது கதிருமே பார்க்குறாங்க. பார்த்துட்டு அவங்க பாட்டுக்கு போய்கிட்டே இருக்காங்க. இப்போ தான் வந்துட்டு இங்கே ஏ ராஜி ஏ ராஜி இங்கே வாமா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. என்னையா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜி வந்து அவங்க அப்பத்தாவை பற்றி கேட்குறாங்க. என்ன அத்தா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இங்கே வாயே உங்ககிட்ட ஒரு நிமிஷம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எங்கள் கதிரும் ராஜியுமே வந்துட்டு வராங்க. என்ன அத்தா வீட்டில் யாராச்சும் இருக்க போகிறாங்க, அப்புறம் உங்ககிட்ட ஏதாச்சும் பிரச்சனை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கதிர் வந்து கேட்குறாங்க. இல்லை வீட்டில் யாருமே இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு, ஓ அதனால தான் தைரியமாக கூப்பிட்டு பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை இல்லை நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். சுகன்யா வந்து இங்கே ஏதோ ஒரு விஷயம் சொல்லிட்டு போனால் அது உண்மையாக பொய்யா என்ன ஏதுன்னு உங்ககிட்ட தெரிஞ்சுக்கலான்னு. என்ன சரவணன் பொண்டாட்டி மயிலுக்கு குழந்தை வந்து உண்டாகவே இல்லையாமே, அவளுக்கு மாசமாவே இல்லைன்னு சொல்லிட்டாங்களாமே, அதை நினச்சி உன் அம்மா ரொம்ப வருத்தப்படுவா இல்லை அப்படின்னு கதிர்கிட்டேயும் ராஜிக்கிட்டேயும் கேட்குறாங்க. ஆமாம் உண்மைதான் அவங்க சொன்னது, அக்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னா நாங்கள் எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் திடீர்னு இப்படி ஆயிடுச்சு, யாருமே எதிர்பார்க்கல, குழந்தை இல்லைன்னே சொல்லுவாங்க அப்படின்னு உருவாகவே இல்லைன்னு சொல்லுவாங்கன்னு யாருமே எதிர்பார்க்கல, எல்லாரும் பயங்கர அதிர்ச்சியில் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, சரிம்மா எவ்வளோ நேரம் இங்கேயே நின்றுக்கிட்டே பேசிக்கிட்டு இருப்ப, உள்ளே வா அப்படின்னு. இல்லை உள்ளே வந்தால் ஏதாச்சும் பிரச்சனையாகும், அவங்க வெளியில் போயிருக்கவங்க வீட்டுக்கு வந்துட்டா அப்புறம் ஏதாச்சும் பிரச்சனை பண்ணுவார் சேத்தப்பா, நாங்கள் வரல அப்படின்னு இங்கே ராஜி வந்து சொல்கிறாங்க. இப்போது அப்போ தான் வந்து கம்பேர் பண்ணி கூப்பிடுறாங்க. என்ன இந்த அப்பத்தா கூப்பிட்டா வரமாட்டியா, அதான் வீட்டில் யாரும் இல்லைல்ல, இது நீ பிறந்த வளர்ந்த வீடு, நீ உள்ளே வரக்கூடாதா, எல்லா உரிமையும் உனக்கு இருக்குது, அதான் உன் அப்பாவும் உன் அம்மாவும் உன்கிட்ட வந்து பேசிட்டு அமைதியாக வந்துட்டாங்கல்ல, அப்பந்தே தெரியலையா உன் அப்பாவும் உன்னை ஏற்றுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு நீ உள்ள வாமா தயங்காத அப்படின்னு சொல்லிட்டு ராஜியை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்போ இங்கே கதிர் வந்துட்டு வெளியே நின்றுட்டுருக்காங்க. ஏப்பா நீ மட்டும் வெளியே நின்றுட்டுருக்க, நான் ராஜிக்கு மட்டும் சொல்லலை உனக்கும் சேர்த்தி தான் சொல்கிறேன், நீயும் உள்ள வா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை நீங்கள் ராஜியை மட்டும் கூட்டிகிட்டு போய் பேசிட்டு வாங்க, நான் இங்கேயே வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்காக வெளியவே வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பியா, நீ உள்ளே வா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரெண்டு பேரையும் அப்போத்தான் வந்து உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. உள்ளே கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சு நடந்த விஷயங்களை பேசி, நான் ஏதாச்சும் சாப்பிட்றீங்களா, நான் காஃபி கொண்டு வரவா அப்படின்னு. அப்பத்தா அதெல்லாம் எதுவும் வேணாம் அப்பத்தா, நீங்கள் எதுக்காக கஷ்டப்படுறீங்க, உட்காருங்க, எங்களுக்கு எதுவும் வேணாம், இப்போ தான் நாங்கள் வரும்போது டீ குடிச்சிட்டு தான் வந்தோம் கடையில் அப்படின்னு சொல்கிறாங்க கதிர். இதுக்கப்புறம் சரி அவங்க பேசிகிட்டு இருக்கும்போதே கரெக்டாக வந்து அதே சமயத்தில் வெளியில் போயிருக்கிறவங்க ரெண்டு பேருமே வந்து கரெக்டாக ஒரே சமயத்தில் வீட்டுக்கு வராங்க. என்னென்ன என்ன நீ திடீர்னு மில்லுக்கெல்லாம் போயிட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே சக்திவேலு உள்ளே வந்து வராங்க. குமரவேலும் டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போன உடனே நீ படுத்து தூங்குடா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வடிவுமே குமரவேலுக்கு சொல்லிக்கிட்டு என்ன ஹாஸ்பிட்டல் போயிருந்தீங்களா, என்ன சொன்னாங்க அப்படின்னு மாரியுமே வந்து கேட்டுக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் எங்கே போயிருந்தீங்க என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டே வீட்டுக்குள்ளே வராங்க. வீட்டுக்குள்ளே வரும்போது பார்த்தா இங்கே வெளியே வந்து செப்பல் இருக்குது. என்ன இது, யாரோட செப்பல் இது அப்படின்னு சொல்லிட்டு, அதுவோ ஒரு ஆம்பளை செருப்பு பொம்பளை செருப்பு இருக்குது, அப்போ தான் மட்டும்தானே வீட்டில் இருந்துச்சு, யார் வந்திருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேல் வந்து யோசிச்சுக்கிட்டே உள்ளே போகிறாங்க. இப்போ உள்ளே போனால் கதிரும் ராஜுவும் உட்காந்து அப்பத்தா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்த உடனே இங்கே பயங்கர கோவம் வருது சக்திவேலுக்கு. எடுத்த உடனே கண்ணா மண்ணான்னு கத்த ஆரம்பிச்சிடுறாரு. ஏய் எதுக்கு இங்கே வந்த அப்பத்தா, என்ன இது, இவங்க ரெண்டு பேரும் எதுக்கு உள்ளே வந்தாங்க, முதல்ல இவங்களை யார் உள்ள விட்டு
அப்படின்னு சக்திவேல் இங்கே அப்பத்தாவை பார்த்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னடா ராஜி தானே வந்திருக்கா, அதுக்கு எதுக்கு இவ்வளோ கோவப்படுற அப்படின்னு. என்ன ஆத்தா இங்கேருந்து ஓடி போனவ எதுக்கு இங்கே திரும்பவும் வந்திருக்கணும், அதுவும் இவனை வேற வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்திருக்கா, என்ன ஆத்தா வீடு திறந்து போட்டிருந்தா கண்டதும் உள்ளே வருன்ற மாதிரி யார் வேணாலே உள்ளே வரலாமா அப்படின்னு இங்கே சக்திவேல் வந்து பேசுகிறாரு. இதை கேட்ட உடனே இங்கே பயங்கரமாக வந்து கோவம் வருது நம்ம கதிருக்கு. சித்தப்பா பார்த்து பேசுங்க, என்ன பேசிகிட்டு இருக்கீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, ஏமாமா ஓடுகாலி இங்கேருந்து நீ ஓடி போனவ தானே, இப்போது இன்னும் என்ன இருக்குது இந்த வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு போகன்னு வந்திருக்கியா, 60 சவர நகரம் மொத்தமாக எடுத்துகிட்டு போயிட்டே, அதில் பாதியை தான் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தீங்க, இன்னும் மீதி நகை எங்க, என்ன அந்த பாண்டி வீட்டுக்குள்ளே ஒளிச்சு வச்சுட்டு உன்னை போய் இன்னும் என்ன என்ன இருக்குது உங்கள் வீட்டில் எல்லாம் எடுத்துகிட்டு வர சொல்லி அனுப்பி விட்டானா அப்படின்ற மாதிரி எங்கள் சக்திவேல் வந்து ரொம்ப கேவலமாக பேசுகிறாரு. சித்தப்பா கொஞ்சம் மரியாதை பேசுங்க சித்தப்பா, அந்த மாதிரி கிடையாது என்னுடைய மாமா, அவரை பற்றி நீங்கள் தப்பாக பேசாதீங்க அப்படின்னு இங்கே ராஜு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ இங்கே என்னடா கோவம் வருதா உன் அப்பனை பற்றி பேசினா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கதிரா பார்த்தும் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு தான் சொன்னோம் அப்போ தான் நாங்கள் வீட்டுக்குள்ளெல்லாம் வரல, வெளியிலே எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி அப்போ தான் நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து நம்ம ராஜு வந்து சொல்கிறாங்க. மா என்னம்மா உன் சித்தப்பா தானே பேசுகிறான், அதுக்கு எதுக்கு நீ இப்போ உடனே கிளம்புறேன்னு சொல்கிற, இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போகலாமே அப்படின்னு அப்பத்தா வந்து சொல்கிறாங்க. ஏன்னா பார்த்தா வீட்டில் யாரும் இல்லாத நேரமாக பார்த்து பேத்தியையும் பேரனையும் கூட்டு வச்சு வீட்டுக்குள்ளே பேசிக்கிட்டு இருக்கியா, என்ன மகப்பாசம் அப்படியே பொத்திக்கிட்டு வந்துருச்சா, இப்போ விட்டா மொத்த குடும்பத்தையும் கூட்டிகிட்டு வந்து வீட்டில் உட்கார வச்சுக்கோ போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து சக்திவேல் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னடா இப்போ அப்படியே கூட்டிகிட்டு வந்தாலே என்ன உனக்கு, நான் என் மகளையும் பேத்தியையும் பேரனையும் தான் கூட்டிகிட்டு வந்தேன், உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து அப்பத்தா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்பத்தா நீ வர வர ரொம்ப ஓவராக பேசிக்கிட்டு இருக்க அப்பத்தா, என்ன ஆள் இருக்கும்போது ஒரு மாதிரி பேசுகிற, ஆள் இல்லைன்னா ஒரு மாதிரி பேசுறியா அப்படின்னு சொல்லிட்டு, சக்தி எதுக்காக இப்போ அம்மா கிட்ட கோவப்படுற அப்படின்னு இங்கே முத்துவல் ஒரு பக்கம் கேட்க, என்னென்ன இவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளே வந்து நிற்கிறாங்க, நீங்களும் என்ன ஏதுன்னு கேட்காம உங்கள் பாட்டுக்கு அமைதியாகவே இருக்கீங்க, கேட்டுக்கிட்டு இருக்க என்னையும் திட்டுறீங்க, ஆத்தா என்ன வேலை பண்ணி வச்சிருக்க பார்த்தீங்களா அப்படி சொல்லிட்டு இங்கே சக்திவேல் வந்து பேசிகிட்டு இருக்காங்க.
அப்பத்தா நாங்கள் வந்த விஷயம் உங்ககிட்ட என்ன ஏதுன்னு பேசிட்டோம், நாங்கள் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி என்ன பேசுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து கேட்குறாங்க. டே என்னடா இப்போ உனக்கு,
நான் மயிலுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தான் இவளை கூட்டு வச்சு வீட்டுக்குள்ளே உட்கார வச்சு பேசிக்கிட்டு இருந்தேன். என்ன மூணாவது மனுஷங்களா அவளை வெளியவே நிற்க வச்சு பேசுறதுக்கு? அவளுக்கு இந்த வீட்டில் எல்லா உரிமையும் இருக்குது. இந்த வீட்டில் பிறந்து வந்தவ அவ, ஏன் அவளை இந்த வீட்டுக்குள்ளே உள்ளே உட்கார வச்சு பேசக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பத்தா வந்து கேட்டுட்ருக்க. இங்கே உடனே ராஜி இருந்துக்கிட்டு, இங்கே பாருங்க அப்பத்தா, பிரச்சனை வேணாம், நான் வந்துட்டு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கதிர் வந்துட்டு ராஜியை வந்து கூப்பிட்டுக்கிட்டு கிளம்புறாங்க. இப்போது கூப்பிட்டுக்கிட்டு கிளம்புறத பார்த்தா இங்கே முத்துவேலுமே ராஜி அப்படின்னு கூப்பிடுறாங்க. என்ன என்னண்ணே இப்போ எதுக்காக அவளை கூப்பிடுறீங்க? போனால் போகட்ட விடுங்கண்ணே, என்ன திரும்பவும் வீட்டுக்குள்ளே அவளை சேர்க்கலான்னு பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, சக்தி அமைதியாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜி திரும்பி பார்க்குறாங்க. இங்கே வாமா அப்படின்னு கூப்பிடுறாங்க. அப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைப்பா நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னு. நான் அப்பா கூப்பிடுறல, இங்கே வாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு முத்துவேல் வந்து கூப்பிடுறாங்க. இப்போ இங்கே ராஜி அதாவது மாரியுமே இருந்துக்கிட்டு உள்ளவா ராஜி, அப்பா கூப்பிடுறாரு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, இப்போது வா உன் அப்பாவே கூப்பிடுறாரு, யார் என்ன பண்ண முடியும், வா ராஜி அப்படின்னு இங்கே கதிருமே ராஜோட கையை பிடிச்சி உள்ளே வந்து கூட்டிக்கிட்டு போகிறாங்க. என்னம்மா எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்பா நான் நல்லா தான்ப்பா இருக்கேன் அப்படின்னு. அதான் தெரியுதேம்மா, எங்கள் கிட்ட கூட ஒரு வார்த்தை கூட உன்னை கேட்க விடாம அவ்வளோ பாசமாக உன் மேலே அக்கறையாகவும் உன் புருஷன் உன்னை கூட்டிகிட்டு போகிறானே, அதுலேருந்து எனக்கு நல்லாவே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு முத்துவேல் வந்து நினைக்கிறாங்க. கதிரை பற்றி அவரோட மனசுக்குள்ள ஒரு நல்ல அபிப்பிராயம் முத்துவேலுக்கு வந்து வந்திருக்கு கதிரை பற்றி. இப்போது இங்கே பா நான் நல்லா இருக்கேன்ப்பா, என்னை கதிர் நல்லா பார்த்துக்கிறான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு, சரிம்மா நீ சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு முத்துவேல் கேட்ட உடனே எங்கள் ராஜிக்கு ரொம்ப பூரிச்சு போயிடுது. அப்பா என்னை மன்னிச்சிட்டிங்கல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உடனே ராஜி கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. இதெல்லாத்தையும் பார்க்க பார்க்க முத்துவேலுக்கு அதாவது சக்திவேலுக்கு பயங்கர கோவம் வருது. என்னென்ன இதே அப்படின்னு சொல்லிட்டு, என்னங்க அவர் அவருடைய பொண்ணை தானே கூப்பிட்டு வச்சு பேசுகிறாரு, இதுக்கு ஏன் கோவப்படுறீங்க அப்படின்னு மாதிரி ஒரு பக்கம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போது இங்கே இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கிறத பார்த்து இங்கே சக்திவேல் கூட கடுப்பாகிறாரு. இங்கே கதிருக்கு பயங்கர சந்தோஷமாகிறது. இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு குமரவேல் அங்கே அமைதியாகவே நின்றுக்கிட்டு இருக்காரு. இப்போது இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறத பார்த்து நம்ம அப்பத்தா கூட ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இப்போ இங்கே வந்து சரிப்பா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. சரிம்மா நீ சந்தோஷமா இருந்தால் எனக்கு அதுவே போதும், பத்திரமா போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இவங்க ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. இவங்க போயிட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் சொல்லிட்டு கிளம்புறாங்க. அதான் உன் அப்பாவே உன்னை எதுவும் சொல்லலைல்ல, சந்தோஷமா ஏத்துக்கிறான்ல, ஏன் ராஜு உடனே போற, இங்கே தானே இருக்கு வீடு, ஏன் அப்புறமா போகலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை வீட்டில் வேலை இருக்கு, நான் கொஞ்சம் எக்ஸாமுக்கெல்லாம் படிக்கணும், கதிர் நான் போலீஸ் ஆகணும் அப்படின்னு எனக்காக பார்த்து பார்த்து ஒரு விஷயங்களும் பண்ணிட்டு இருக்கான்.
ஒவ்வொரு
என்னுடைய கனவை அவனுடைய கனவாக நினச்சிக்கிட்டு என்னுடைய லட்சியத்துக்காக அவன் போராடிக்கிட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது நான் நல்லா படித்து எக்ஸாமில் பாஸ் பண்ணி நான் ஐபிஎஸ் ஆகணும்ல, அதுக்காக தான் நான் போயிட்டு வரேன் அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கதிர் ராஜியை நல்லாவே பார்த்துக்கிறத வச்சு இங்கே அப்பத்தாவிலிருந்து மாறி வடிவு இவங்க எல்லாருமே சக்திவேலை தவிர மீதி எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே இவங்க ரெண்டு பேரும் கையை பிடிச்சிக்கிட்டு சந்தோஷமாக வந்துட்டு வீட்டிலேருந்து வெளியில் போகிறாங்க. இங்கே கதிருக்குமே அவளோட அப்பா கிட்ட அவள் பேசிட்டா, அவள் சந்தோஷமா இருக்கா அப்படின்னு இவருக்குமே சந்தோஷமாகுது. கதிருக்குமே வாராஜி நம்ம போகலாமா அப்படின்னு கையை பிடிச்சி வெளியில் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்போ அவங்க போனதுக்கு அப்புறமா எங்கள் சக்திவேல் எப்பயும் போல பேச ஆரம்பிச்சிடுறாரு. என்னென்ன நீங்களும் உங்கள் பொண்ணு வீட்டுக்கு வந்த உடனே வா உட்காரு சாப்பிடு அப்படி இப்படின்னு ஆஹா ஓஹோன்னு பேசுறீங்க. என்னென்ன அவள் பண்ணிட்டு போன விஷயத்தெல்லாம் நீங்கள் மறந்துட்டீங்களா? பட்ட அவமானத்தை எல்லாம் மறந்துட்டு இப்போ உங்கள் மகளையும் மருமகனையும் வீட்டுக்கு கூப்பிட்டு வச்சு பேசுகிற அளவுக்கு ஆயிடுச்சா அப்படின்னு. சக்தி, நான் ஏங்க அவங்க ரெண்டு பேரையும் வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு வச்சு பேசினேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு முத்துவேல். ஆமாம், எல்லாம் இந்த ஆத்தா பண்ண வேலை தானே ஆத்தா, எல்லாமே உன்னால தான். என்ன கூப்பிட்டு வச்சு ரெண்டு பேரையும் ஆள் இல்லாத போது பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் உங்கள் மனசில் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வச்சு பேசுகிற அளவுக்கு அப்படி என்ன தலை போகிற விஷயம் அந்த வீட்டில இருந்து தெரிஞ்சுக்கணும் உங்களுக்கு அப்படின்றது. ஏங்க ஏன் சுகன்யா வந்து சொல்லிட்டு போனது பத்தாதா? அந்த பாண்டியன் கொடுத்தல அந்த மாசமா இல்லை அந்த மயில் அப்படின்னு சொல்லிட்டு நானே ரொம்ப சந்தோஷப்பட்டேன், அவங்க எல்லாரும் கண்ணீரோடு துடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நீ மகள் மேலே இருக்கிற பாசத்துல கூப்பிட்டு வச்சு அங்கே என்ன நடக்குது என்ன ஏதுன்னு நல்லா விசாரிச்சுக்கிட்டு இருக்கியா, எல்லாமே உன்னால தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து சக்திவேல் வந்து பேசிட்டு இருக்காங்க. முத்துவேல் இருந்துக்கிட்டு எதுக்கு இப்போ ஆத்தாவை அப்படி பேசிக்கிட்டு இருக்க, என்ன நம்ம ராஜி தானே அப்படின்னு. என்னென்ன நம்ம ராஜியா? அப்போ உங்களுக்காக நீங்க பட்ட அசிங்கம் அவமானம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க பட்ட கஷ்டம் அவமானத்தெல்லாம் மறந்துட்டீங்களான்னு இப்போ மகளை கூப்பிட்டு வச்சு நீங்களும் பேச ஆரம்பிச்சிடுவீங்க. கூப்பிட்டா மொத்த குடும்பத்தையும் கூட்டிட்டு வந்து வீட்டுக்குள்ள உட்கார வச்சு பேசிட்டு இருப்பீங்க போல இருக்கு அப்படின்னு. ஆமா, இப்போ அது அப்படியே நடந்தாலே என்ன உங்களுக்கு தம்பி, எங்க பொண்ணு நாங்க நடந்தது என்னன்னு விஷயத்த சொன்னதுக்கு அப்புறம் நாங்க ஏத்துக்கிறோம், அதனால இப்ப ஏன் இவர்கிட்ட நீங்க கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க, அத்தையையும் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு. ஓ அப்போ இப்போ உங்க எல்லாருக்கும் நான் மட்டும்தானே எதிரி அப்படின்னு சொல்லிட்டு, இங்க பாருங்க தம்பி, அப்படியெல்லாம் உங்களை யாரும் சொல்லலை, நீங்களா கற்பனை பண்ணி பேசிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க வடிவு வந்து சொல்றாங்க. மாரியுமே இருந்துகிட்டு ஏங்க கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்னடி என்ன உன் மகன் ஜெயிலுக்கு போயிட்டு வந்து இன்னமும் உடம்பு சரியில்லாத உட்காந்துக்கிட்டு இருக்கான், உன் மகனோட அக்கறையை விட அவனுக்கு அந்த ராஜி தான் பெருசா போயிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைங்க அப்படி இல்லை, இருந்தாலையும் மாமா கிட்ட கொஞ்சம் பொறுமையா பேசுங்க அப்படின்னு. இங்க பாருடி, இவர்கிட்ட நம்ம பொறுமையாக இறங்கி இறங்கி பேசிட்டு இருந்தா இவர் நம்மளை தூக்கி வீசிட்டு போயிட்டே இருப்பார். விட்டா நம்மளை எல்லாரையும் துரத்திட்டு அவங்கள எல்லாம் கூட்டிகிட்டு வந்து வீட்டில் வச்சுக்குவார் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருடா சக்தி, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்காத அப்படின்னு இங்கே அப்பத்தாவும் வந்து பேசுகிறாங்க. அப்பத்தா மேலேயும் கோவப்படுறாங்க சக்திவேல். என்னடா இப்போ அப்படி இப்படின்னு எல்லாருக்கும் வந்து சண்டை வருது, வாய் கலப்பாகுது. இங்கே மாறி வடிவுமே ரெண்டு பேருமே கூட அவங்களே கூட சண்டை போட்டுக்கிறாங்க. என்ன இப்போது அவர் கேட்குறதுல தப்பு இல்லையே, கரெக்டாக தானே கேட்குறாரு அப்படின்னு மாறி ஒரு பக்கம் கேட்க, அப்போது எங்கள் மேலே தான் தப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வடிவும் சக்திவேலும் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன். அப்போது இங்கே பாருங்கடா, ஏதாச்சும் நீங்கள் இப்படியெல்லாம் பேசிட்டு இருந்தீங்க நான் எங்கேயாச்சும் போயிடுவேன்னு சொல்லிக்கோ, தேவையில்லாமல் இந்த வீட்டில் பிரச்சனை பண்ணாதீங்கடா, நான் இருக்கிற வரைக்கும் அண்ணன் தம்பிக்கு ரெண்டுமா ஒத்துமையாக இருங்கடா.
சந்தோஷமா.
நீங்கள் மட்டும் இல்லை, என் மக, அந்த வீட்டிலுக்கு என் மருமகன் பாண்டியன் எல்லாரும் ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணும் தாண்டா நான் நினைக்கிறேன். அதை நினச்சிக்கிட்டு தான் இப்போ ராஜையும் கதிரையும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன். எதுக்குடா இப்போ அடிச்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்ன ஆத்தா என்ன அவளை இந்த வீட்டுக்குள்ளே விட்டதே நான் தப்புன்னு இப்போ பேசிகிட்டு இருக்கேன், நீ அந்த மொத்த குடும்பத்தையும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரதுக்கு பேசிகிட்டு இருக்க, என்ன மக பாசத்தில் ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்க்கலான்னு பார்க்குறியா? அது மட்டும் எப்பயுமே நடக்காத அத்தை, அந்த பாண்டிய குடும்பம் எனக்கு என்றைக்குமே எதிரி எதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து சக்திவேல் பேசிகிட்டு இருக்கா. இது எல்லாத்தையும் அப்பத்தா கேட்டு கேட்டு அவங்க கிட்ட ரெண்டு பேர்கிட்டயும் வாக்குவாதம் பண்ணி அப்பத்தாக்கு வந்து லோ பிபி ஆகி அப்படியே மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. உடனே எல்லாரும் ரொம்ப பதறி போயிடுறாங்க. இங்கே முத்துவேலிருந்து மாறி வடிவு இவங்க எல்லாருமே என்னாச்சு அப்பத்தா, என்னாச்சு ஆத்தா, என்னாச்சு ஆத்த அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமாரவேலு கூட எல்லாருமே வந்து அவங்கள எழுப்பிட்டு இருக்காங்க. தண்ணி தெளிச்சா கூட எழுகவே மாட்டேன்றாங்க. என்னாச்சு அத்தைக்கு திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்களே, ஏதாச்சும் ஆயிடுச்சோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மாறி வடிவு ரொம்ப பயப்படுறாங்க. ஒரு கட்டத்தில் வடிவுமே கூட ஒருவேளை ஹார்ட் பீட் துடிக்குதா இல்லையான்னு கூட அப்பத்தாவோட நெஞ்சில் வந்து வச்சு பார்க்குறாங்க. எங்க இல்லைங்க, அப்பத்தாவோட நெஞ்சு எதுவுமே அசைவே இல்லாத இருக்குங்க, துடிக்கவே இல்லை ஹார்ட் பீட் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து ரொம்பவே வந்து பயப்படுறாங்க. சக்தி வேலை இதெல்லாத்தையும் பார்த்துட்டு அமைதியாகவே இருக்காரு முதல்ல. அதுக்கப்புறம் அத்தா போதும் அத்தா, உன் மக குடும்பத்தை பற்றி நான் எதுவுமே பேசலை, எந்திரி, எதுக்கு இப்படி எல்லாரும் பயன்படுத்துற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேல் வந்து பேச அப்போ கூட அப்பத்தா எழுந்திருக்கவே மாட்டாங்க. என்னங்க நீங்கள் அத்தை மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க, இப்போ கூட இந்த மாதிரி பேசிட்டு இருக்கீங்க, முதல்ல இவங்களை தூக்குங்க ஹாஸ்பிட்டலுக்கு, இவங்க ஒன்றும் நடிக்கல, உண்மையிலேயே மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க, என்னாச்சுன்னு தெரியல, பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ இதோட இந்த எபிசோடு வந்து முடிச்சிருக்காங்க. நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குது, அப்பத்தா வந்து மயக்கம் போட்டு தான் விழுந்திருக்காங்களா, இல்லை வடிவு சொன்ன மாதிரி அப்பத்தாக்கு ஏதாச்சும் ஆயிடுமா என்ன அப்படின்றத வெயிட் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.